திருமுல்லைவாசல் அரசு பள்ளி கல்வி நிர்வாக முறைகேட்டை கண்டித்து பெற்றோர் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். mayiladuthurai மாவட்டம் சீர்காழி தாலுகா திருமுல்லைவாசல் கிராமத்தில் அரசின் மாதிரி மேல்நிலைப் பள்ளி அமைந்துள்ளது. இப்பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை ஆயிரத்து இருபத்தி ஆறு மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு கழிவறை உட்பட அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரப்படவில்லை எனவும், இப்பள்ளியின் தரமும் மேம்படுத்தப்படவில்லை எனவும் பலமுறை அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தும் நடவடிக்கை எடுக்கப்படாத நிலையில் இன்று இப்பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் பள்ளி முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை ஆங்கில வழி கல்வியை கொண்டு வர வேண்டும் எனவும், ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்பி போதிய ஆசிரியர்களை பணி நியமனம் செய்ய வேண்டும், மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை பெற்றுக் கொடுக்க வேண்டும், மடிக்கணினி திட்டத்தை முடக்கக்கூடாது, மாணவர்களுக்கான நூலகத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், பள்ளி நாட்களில் கூடுதல் பேருந்துகளை இயக்க வேண்டும் என்றும் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பெற்றோர்கள் மற்றும் அகில இந்திய மாணவர் கழகம், அகில இந்திய முற்போக்கு பெண்கள் கழகம் ஆகியவற்றை சார்ந்தவர்கள் கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்த சீர்காழி போலீசார் விரைந்து வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
பராமரிப்பு தூய்மை பணிக்காக அரசாங்கத்தால் வருகிற நிதியை அதுக்காக செலவு
கொடு. பள்ளிக்கு தேவையான அடிப்படை வசதிகளை உடனடியாக செய்து கொடு. தரம் உயர்த்து, தரம் உயர்த்து. தனியார் பள்ளிக்கு இணையான அரசு கல்வித்துறையே, தமிழக அரசு கல்வித்துறையே, திருமுல்லைவாசல் பள்ளி இருக்கின்றோம். தமிழக அரசு கல்வித்துறையே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வரவேற்புரை நிகழ்த்திய சிபிஐ எம்எல் கட்சியினுடைய கொள்ளிட ஒன்றிய செயலாளர் அன்பு தோழர் கே மகாராஜன் அவர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு
இந்த விழாவினை சிறப்பாக துவங்குமாறு தோழர் பாரதி அவர்களை அன்போடு அழைக்கிறேன். கல்வி நிதித்தொகை மூன்று அல்லது நான்கு இல்லை ஐந்து லட்சம் கிட்டத்தட்ட கிடப்பிலே உள்ளது பழைய நிதி. அந்த மாணவர்கள் யார் என்று விசாரித்து அவர்களுக்கு பத்தின ஆலோசனை செய்து போதுமாக இல்லை என்றால் அதற்கு போராடுவோம். இல்லை அதற்கான போதுமான இருக்கிறது அப்படின்னா அந்த பணியை செய்கிறார்களா?